அடுப்பில் கடாயை வச்சு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் அதில் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும். பத்து பல் பூண்டு நசுக்கி போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் கத்திரிக்காய் போட்டு வதக்கணும். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் தக்காளியை போட்டு வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினது பிறகு அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வதக்கணும். அதில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கணும். தேவையான அளவு சால்ட்டை போட்டு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா சுண்டிய பிறகு அதில் கொத்தமல்லியை போட்டு இறக்கிடணும். கத்திரிக்காய் பொரியல் ரெடி.